நண்பர்கள் அனைவருக்கும் நான் எப்படி ஃப்ரீ ட்ரீட்மெண்ட்டில் எப்படி சிகிச்சை நடக்குதுங்கிறது உங்களுக்கு தெரியணும். அதுக்காக இந்த வீடியோ. இப்படி வர்றவங்கள வரிசையாக உட்கார வச்சு மூணு பேர் பல்ஸை செக் பண்ணி விட்டுடுவாங்க. பல்ஸ் செக் பண்ண அப்புறம் அவங்க நேரடியாக இந்த சீட்டில் நான் உட்காந்துருப்பேன், இங்கே வருவாங்க. இங்கே வர்றவங்க கையில் ஒரு பாயிண்ட்டு மார்க் பண்ணுறேன். அவங்க கையில் லெஃப்ட் ஹேண்ட், லெஃப்ட் ஹேண்ட் இதை போல் ஒரு பாயிண்ட், இந்த சேப்பு கலர் புள்ளி, இந்த மாதிரி ஒரு பாயிண்ட் மார்க் பண்ணுறேன். இந்த பாயிண்டில் இந்த பிள்ளைங்க ரெண்டு பேர் அல்லது மூணு பேர் உட்காந்து ருத்ராட்சம் ஒட்டி, ருத்ராட்சத்தை ஒட்டி பேஷண்ட்டை வெளியில் அனுப்பிச்சிடுவாங்க. இங்கே ஒருத்தர், அங்கே ஒருத்தர் ஒட்டிகிட்டு இருக்காரு. சமயத்தில் நாலு பேர் ஒட்டுவாங்க. ஸோ ஒரு பேஷண்ட் உள்ளே வந்தாங்கன்னா அவங்களுக்கு பல்ஸ் செக் பண்ணி ஒரு பாயிண்ட் மார்க் பண்ணி வெளில அனுப்புறது 5-4 நிமிஷத்துக்குள்ளே முடிஞ்சிடும்.